சாதியின் அடிப்படையில் எஸ்சிக்கு போட மாட்டாங்க, ரெண்டு மட்டும் தான் போடுவோம், ரெண்டு பிசிக்கு போடணும். வீட்டுல தூங்கி இருந்தவரை எழுப்பி அவர்கிட்ட போஸ்டிங் கொடுத்துட்டாங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் பேசுறேன். என்னுடைய பயணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இளைய தளபதி ரசிகர் மன்றத்திலிருந்து துணை செயலாளராக இருந்து நான் ஆரம்பிச்சேன். அதை இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட செயலாளராக என்னை அறிவிச்சிருக்காங்க. என்னுடைய இருபத்தி ஒன்பது வருட உழைப்பிற்கு கிடைத்த பரிசா நான் பார்க்கிறேன். ஒரு தலித்துன்னு பார்க்காம என்கிட்ட பணம் காசு எதுவுமே எதிர்பார்க்காத இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்காங்க. அதே போல கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்களும் திலீப் குமார் என்கிறவரும் ஒரு தலித் தான். கள்ளக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் வரதன்கிறவரும் ஒரு தலித் தான் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். பக்கத்து ஒன்றியம் தியாகபுரம் ஒன்றியத்திலும் ரவி என்கிறவரும் ஒரு தலித் தான். அதே போல கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் மோகன் அவர்களும் ஒரு தலித் தான். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஜாதி அடிப்படையில பண்றாங்க, பணம் வாங்கிட்டு பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு இது உறுத்தல். அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் பதிவு செய்யறேன்.